எறும்பும் வெட்டுக்கிளியும் மதிய வெயில் நேரத்தில் வெட்டுக்கிளி ஒன்று அங்கும் எங்கும் குதித்து பாட்டு பாடி ஆடிக்கொண்டிருந்தது அப்போது எறும்பு ஒன்று அரிசி ஒன்று எடுத்துக்கொண்டு அதே பாதையில் தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தது அதை பார்த்த அந்த வெட்டுக்கிளி எறும்பிடம் இப்போது என்ன அவசரம் சிறிது நேரம் என்னை போல நீயும் என்னுடன் விளையாடலாமே என்றது அதற்கு எறும்பு இன்னும் சில நாட்களில் வெயில் காலம் முடிந்து மழை காலம் தொடங்கப் போகிறது மழைக்காலத்தில் எவரும் வெளியே செல்ல முடியாது அதனால் அந்த நேரத்திற்கு தேவையான உணவை நான் என் வீட்டில் வைத்துக் கொள்ளுகிறேன் என்றது வெட்டுக்கிளி எறும்பிடம் மழைக்காலம் வரை இன்னும் நாட்கள் இருக்கிறது நான் விளையாட செல்கிறேன் என்று சிரித்து கொண்டே நடந்த சென்றது நாட்கள் கடந்தன மழைக்காலமும் வந்தது தான் சேகரித்த உணவை உண்டு தன் வீட்டிலே எறும்பு இருந்தது ஆனால் அந்த வெட்டுக்கிளிக்கு உணவு ஏதும் கிடைக்காமல் உணவு தேடி சுற்றித் சுற்றி அப்போது வெட்டுக்கிளிக்கு எறும்பு உணவு சேகரித்து வைத்திருக்கும் அதனிடம் கேட்டு பார்க்கலாம் என்ற எண்ணம் வந்தது வெட்டுக்கிளி எறும்பின் வீட்டிற்கு வந்து எறும்பிடம் எனக்கு மிகவும் பசிக்கிறது ஏதாவது உணவு கிடைக்குமா என்று கேட்டது எறும்பு தான் சேகரித்த உணவிலிருந்து சிறிதளவு எடுத்து வெட்டுக்கிளியிடம் கொடுத்தது வெட்டுக்கிளியை பார்த்து அன்று என்னை பார்த்து சிரித்தாயே இப்போது நான் சேகரித்த உணவு இன்று நான் இருவருக்கும் உதவியது இனி நீ எப்போதும் சோம்பல் இல்லாமல் வெயில் காலத்தில் மழை காலத்திற்கு வேண்டியதை சேமித்துக் கொள் என்றது எறும்பு கால நேரம் பாராது உழைத்தால் வாழ்வு பிரகாசிக்கும் என்று வெட்டுக்கிளி உணர்ந்தது நீதி கடின உழைப்பு உடனடியாக பலன் தராவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக பலன் தரும் இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்